காரைக்குடியில் மாநில அளவிலான பல்கலைக்கழக பெண்களுக்கான கபடி போட்டி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் மாநில அளவிலான பல்கலைக்கழக பெண்களுக்கான கபடி போட்டி தென்மண்டலம், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி, தமிழ்நாடு ஆகிய ஆறு மாநிலங்களின் பல்கலைக்கழக அணிகள் கலந்து கொண்டன. கடந்த நான்கு நாட்களாக காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக உடற்கல்வியியல் கல்லூரி உள் அரங்கத்தில் நடைபெற்ற போட்டியின் இறுதிப் போட்டி நேற்று நடைபெற்றது. இப்போட்டியில் கொடைக்கானல் அன்னை தெரசா பல்கலைக்கழக அணி முதலிடத்தையும், சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் அணி இரண்டாவது இடத்திலும், காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக அணி மூன்றாம் இடத்தையும், கோவை பாரதியார் பல்கலைக்கழக அணி நான்காவது இடத்தையும் பிடித்தது. தேர்வு பெற்ற நான்கு அணிகளும் அகில இந்திய அளவில் நடைபெறும் கபடி போட்டி பஞ்சாப் மாநிலத்தில் ஜனவரி மாதம் நடைபெறும் போட்டிக்கு தேர்வு பெற்றுள்ளனர். ஆறு மாதங்களுக்கு இடையேயான நடைபெற்ற போட்டியில் தேர்வு பெற்ற நான்கு அணிகளும் தமிழகத்தைச் சேர்ந்தவை என்பது சிறப்புக்குரியதாகும். அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் கர்னல் ரவி தலைமையில் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் இந்திய கபடி அணியின் வீரர், இந்திய அரசின் விளையாட்டுத்துறையின் உயரிய விருதான அர்ஜுனா விருது பெற்ற கணேசன், தமிழ்நாடு உடற்கல்வியியல் பல்கலைக்கழகத்தின் முதல் துணைவேந்தரும் முன்னாள் துணைவேந்தருமாகிய டாக்டர் திருமலைச்சாமி ஆகியோரும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். அழகப்பா உடற்கல்வியியல் கல்லூரி முதல்வர் டாக்டர் முரளிராஜன் அனைவரையும் வரவேற்றார். விழாவில் நிறைவாக அழகப்பா பல்கலைக்கழக உடற்கல்வி இயக்குநர் டாக்டர் நாகராஜ் நன்றி கூறினார்.
University Professor Thirumalaichamy. Today's chief guest, Mister Ganesan, Indian Kabaddi player and uh, Arjuna Awardee. Doctor Murali Rajan, the principal.
Applause to the prize winners of twenty twenty-four and twenty twenty-five. Encourage.